பயம், கோபம், வருத்தம், மன அழுத்தம் ஆகியவை உங்கள் மனதில் நீங்கள் உருவாக்கும் விஷங்கள். உங்கள் மனதை உங்கள் ஆளுமையில் எடுத்து வந்தால் பேரானந்தத்தை நீங்களே உருவாக்க முடியும். வெளி சூழ்நிலைகள் உங்களுக்கு உடல் சார்ந்த வலியை ஏற்படுத்தலாம். ஆனால் துயரம் என்பது உங்கள் மனத்தின் உருவாக்கமே. சந்தோஷம் என்பது இயல்பானது, துயரம் என்பது நீங்கள் உருவாக்குவது. விருப்பத்துடன் நீங்கள் செய்யும் எதையும் ரசிக்கிறீர்கள். விருப்பமின்றி நீங்கள் செய்யும் எதையும் வேதனையாக உணர்கிறீர்கள். உங்கள் 1% உறுதியுடன் நீங்கள் எழுந்து நின்றாலும் போதும், உங்களின் பொருளாதார நிலையின் வேதனையை முற்றிலுமாக உங்களால் துடைத்துவிட முடியும். உங்களுக்கும் உங்கள் மனதிற்கும் இடையே இடைவெளி உருவாக்கிவிட்டால் அதுவே வேதனையின் முடிவாகிவிடும். இன்னொருவரின் வேதனை வழியாக எவரும் நல்வாழ்வை அடைந்திட முடியாது. தற்காலிகமான பலன் இருந்தாலும் அதற்கான விலையை கொடுத்தே தீர வேண்டும். வாழ்க்கையை அதன் ஓட்டத்தில் ஓடவிட்டால் வாழ்க்கை அழகானதாக இருக்கும். அதனை பிடித்து வைத்தால் வேதனையில்தான் முடியும். இதுவே இயற்கையின் சுபாவம். யாரோ ஒருவர் வலியில் இருக்கும்போது உங்களுக்கு துளியும் வலிக்கவில்லை என்றால் உங்கள் மனிதத்தன்மையை நீங்கள் இழந்து விட்டீர்கள் என்று அர்த்தம். வலி, துயரம் அல்லது கோபம் வந்தால் அது உங்களுக்குள் பார்ப்பதற்கான நேரம், உங்களை சுற்றி பார்ப்பதற்கு அல்ல. மனதளவிலும் எவராலும் உங்களுக்கு வலி ஏற்படுத்த முடியாது. நீங்கள்தான் உங்களை சுற்றி நிகழும் ஏதோ ஒன்றிற்கு எதிர் செயலாக வலியை உருவாக்குகிறீர்கள். நீங்கள் இரு வழிகளில் விரிவடைய முடியும். ஒன்று அடக்குமுறை, மற்றொன்று அரவணைத்தல். ஒன்று துன்பம் தரும், மற்றொன்று இன்பம் தரும். உனக்கு துன்பம் நேருமோ எனும் அச்சத்திலிருந்து நீ விடுபடும் போது வாழ்வை முழுமையாக அறிந்து கொள்ளும் ஆற்றல் உங்களுக்குள் இயல்பாகவே எழும். வலி இயற்கையானது, துன்பம் நீங்களே உங்களுக்குள் உருவாக்கிக் கொள்வது. கடைசி கணம் வரை நீங்கள் ஆனந்தமாய் வாழ்ந்தால் மரணத்தை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அதுவே ஆனந்தமாகவே அமையும். ஒவ்வொருவரிடமும் நீங்கள் நல்லிணக்கமாக இருந்தால் அது உங்களுக்கு பல வழிகளில் திரும்ப வரும். ஆனால் அது திரும்ப வருகிறதா இல்லையா என்பதை பற்றி கவலை கொள்ளாதீர்கள். நான் வளர்கிறேனா அல்லது வாடுகிறேனா என்ற கவலை உங்களுக்குள் தேவையில்லை. ஆனால் நீங்கள் ஆனந்தமாக வளர்ந்து வாழ்கிறீர்களா அல்லது துன்பத்தில் தளர்ந்து தடுமாறுகிறீர்களா என்பதை பற்றிய நிலையை நினைவு கூறுங்கள். நீங்கள் செய்ய விரும்பும் விஷயத்திற்கு எல்லோருடைய சம்மதத்தையும் ஒருபோதும் பெற முடியாது. அதனால் அதை பற்றி ஒருபோதும் கவலை கொள்ளாதீர்கள். ஒரு மரத்தின் வலி, ஒரு விலங்கின் வலி, ஒரு மலையின் வலி, இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து வலியையும் உங்கள் உடலின் வலி போல் நீங்கள் உணர்ந்தால் இவ்வுலகில் உள்ள அனைத்தையும் நீங்கள் நலமாய் பார்த்து கொள்வீர்கள். இறந்த காலமும் எதிர்காலமும் உங்களுக்கு வேதனையை ஏற்படுத்த முடியாது. ஏனென்றால் அவ்விரண்டும் இப்போது இல்லை. நீங்கள் வேதனைப்படுவது உங்கள் நினைவுகளாலும் கற்பனைகளாலும் தான். உங்கள் வருங்காலத்தை பற்றி கவலை கொள்ளாதீர்கள். உங்கள் நிகழ்காலத்தில் நல்ல விதமாக செயல்பட்டால் உங்கள் வருங்காலம் தன்னால் மலரும்.